நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த rajini விஜய் ரசிகர்களோட சண்டை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. rajini கமல் சண்டையை விட rajini விஜய் சண்டை தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அது காரணம் ரஜினியை எல்லா விதத்திலும் விஜய் மிந்திட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். இப்போது விஜய் ரசிகர்லாம் அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதை பெருசாக செலிப்ரேட் பண்ண, rajini ரசிகர்லாம் பயங்கர கடுப்பாகி அவங்கள திட்ட, இவங்க மறுபடியும் இவங்களை திட்ட, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரசிகர்கள் விஜய் பக்கம் சேர, அஜித் ரசிகர்கள் rajini பக்கம் சேர, இப்படி வந்து கோஷ்டி மோதல் மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து தலைவிரிச்சாடிட்டு இருக்கு இந்த பிரச்சனைகள். இப்போ இந்த நேரத்தில் ஒரு புதுசாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அதாவது நமக்கே தெரியும் coolie ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு அறிவிப்பு வந்து இப்போ தான் வெளியிட்டாங்க முந்தானத்து. ஆனால் இந்த coolie ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்கிட்டு அந்த டிஆர் சாங் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஈவினிங் தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தாங்களாம். ஆனால் super star rajinikanth தான் பெருந்தன்மையாக வந்து என்னைக்கு நைட்லேருந்து விஜயோட பர்த்டே ஆரம்பிக்குதுப்பா, ஸோ அவங்க ரசிகர்லாம் அதை செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க, நாம் ஏப்பா அதை போய் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ்ட சொல்லி அந்த சிங்கிளையே தள்ளி வைக்க சொல்லிட்டாராம். இதுதாயா தலைவரோட தங்கமான மனசு அப்படின்னு சொல்லி rajini ரசிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க, அதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டுருக்காங்க. இதை பார்த்த விஜய் ரசிகர்லாம் செம காண்டாகி அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயோட வளர்ச்சியை என்றைக்குமே விரும்பினது கிடையாது. அதாவது ரஜினியை ஒரு காலத்தில் கழுவி கழுவி ஊற்றிய சீமானையே வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பகைச்சிக்கிட்டாரு, விஜய்க்கு எதிரிக்கு எதிரி நண்பன் மாதிரி அந்த சீமானா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே பேசி கையை தோள் மேலே கை போட்டு விஜயை வெறுப்பதுக்காக பண்ணாரு. இது மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட rajini அவர்கள் இப்படி பண்ண வாய்ப்பே இல்லைன்னு விஜய் ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படி கிடையாது, அந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த சிக்கிட்டு சாங் விட்டிருந்தாலும் கூட விஜயோட பிறந்தநாள் வைப்ரேஷனில் அந்த சாங் பெருசாக செல்ஃப் எடுத்திருக்காது. ஸோ அதை தள்ளி போகிறதுக்காக கூட அவர் சொல்லியிருக்கலாம், அல்லது rajini அவர்கள் இந்த விஷயத்தையே சொல்லாமே இருந்துக்கலாம். வழக்கம் போல rajini ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பூதாகரமாக சொல்கிறாங்க, அதற்கு விஜய் ரசிகர்கள் இன்னொரு பூதாகரமான விஷயத்தை வந்து கிளப்பி போடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை திரும்ப திரும்ப சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், அதாவது இந்த ரசிகர்கள் சண்டை அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மட்டும்தான். அதுக்கு மேலே வந்து அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை இருக்குது, லட்சியம் இருக்குது, அதை நோக்கி போகலாம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் தன் ரசிகர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ரசிகர்கள் பார்க்குறதே இல்லை. அதே மாதிரி தான் ரசிகர்கள் நடிகர்களை பற்றியே இருபத்தி நாலு சிந்திச்சுட்டே இருக்காங்க. இந்த விஷயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து. இந்த ஃபேன் ஃபைட் அப்படிங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் இருந்தால் போதும். அதே மாதிரி பர்சனல் அட்டாக்கும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இல்லாத ஒரு விஷயத்தை வந்து கிளப்பிடுறதும் தப்பு அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஐடியாவாக இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.